ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல வெளியாகி இருக்கக்கூடிய good bad ugly திரைப்படம் கடந்த 8 நாட்கள் வரைக்குமே நல்ல ஒரு வசூலை தான் சம்பாதிச்சுட்டு வருது. தமிழகத்துல மட்டுமே 118 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. ஸோ இப்படியே போனா கண்டிப்பா 300 கோடி கிட்ட போகும் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் பேசிட்டு இருக்கும்போது சடனா அதுக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே தெரியும் புனிதவள்ளி வந்தாச்சு. ஸோ புனிதவள்ளி அப்படின்ற டைம்ல தான் சச்சின் ரீ ரிலீஸ் பண்றாங்க. தளபதி விஜய், ஜெனலியா இவங்களோட நடிப்புல இந்த திரைப்படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் செய்யப்படுது. ஆல்ரெடி தளபதி ரசிகர்கள் வந்துட்டு சும்மாவே வச்சு செஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த சமயம்னு பார்த்து சச்சின் வேற ரீ ரிலீஸ் பண்றாங்க. குட் பேட் அக்லியோட வசூலுக்கு இதனால ஏதாவது தாக்கம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்துட்டு எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள் வந்துட்டு கண்டிப்பா தளபதி படம் பாக்குறதுக்கு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சச்சின் ரீ ரிலீஸால கண்டிப்பா அந்த 300 கோடியை எட்ட முடியுமா அப்படின்ற கேள்வி வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் குட் பேட் அக்லி திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.